Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 939. நேற்று மிஷின் நம்பர் பார்க்கும்போது ஏசி டபுள்ஸ் போட்டேன், 99. இதை நான் யாருக்கும் கொடுக்கல, ஏன்னா ஒரு 10 நிமிஷம் தான் இருந்துச்சு. வாட்ஸ்அப் குரூப் இருந்தால் அதில் கொடுத்துருக்கலாம், குரூப் இல்லை. ஆனால் வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிக்கலாம், அதில் நிறைய பிரச்சனை வரும், அதுதான் வேண்டாம். பார்க்கலாம், சீக்கிரமாக நல்லா முடிவு எடுக்கலாம். ஏன்னா நான் சில பிளான் வச்சுருக்கேன், அது டைம் வரட்டும். 27 08 25. DL 15 Mr Thozha. A board 970, B board 34, C board 284, all board 2 4 3. 2 digit 72 3 4 8 27 37 47 87. ABC 732 4 8 42 4 8 0 32 4 8 42 4 8. All the best, all the best friends.